வணக்கம். விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் திருவோணம் மகர ராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தம் எதுவும் இல்லை. ஏழு பொருத்தங்கள் மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, திருவாதிரை மிதுன ராசி, ஆயில்யம் கடகராசி, சித்திரை மூணு நாலாம் பாதம் துலாம் ராசி, மூலம் தனுசு ராசி, பூராடம் தனுசு ராசி, அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி, அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கும்பராசி. ஆறு பொருத்தங்கள் மகம் சிம்மராசி, பூரம் சிம்மராசி. விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி ஆணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மீனமும் எட்டாவது ராசியான ரிஷபமும். நன்றி, வணக்கம்.